Hi hello, welcome to channel VN Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஒன் டே வீலாக் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இந்த புரட்டாசி சனிக்கிழமை வந்து சாமிக்கு படைச்சி கும்பிட்டோம். இது எங்களுக்கு மூணாவது கிழமை. இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம், என்னென்னலாம் படைச்சி சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு வந்து பெருமாள்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நான் ஒரு perumal பைத்தியம்னே சொல்லலாம். ஸோ அவருக்காக ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செஞ்சு படைக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஸோ எனக்கு வெள்ளிக்கிழமை வந்துட்டாலே போதும், அடுத்த நாள் என்னென்னலாம் படைக்கலாம், என்னென்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அப்படிலாம் பிளான் பண்ணாலும் அப்பப்போ கொஞ்சம் சொதப்பவும் செஞ்சுது. அப்படி என்னென்னலாம் சொதப்பிச்சு அதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணேன் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் எழுந்தோன்னா வழக்கம் போல் என்னோடய கார்டன்கிட்ட போய் நின்னாச்சு. கார்டன்கிட்ட நின்றுட்டு அப்படியே என் கார்டனை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு வேலையை வந்து நான் வந்து காஃபி எடுத்துட்டேன். காஃபி குடித்தா தான் எனக்கு அந்த நாளே வந்து விடியுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு நான் தக்காளி தொக்கும் தோசையும் வந்து பண்ணியிருந்தேன். நானும் ஹஸ்பண்டும் காலையிலேருந்து சாப்பிட மாட்டோம். மத்தியானம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம். ஆனால் பாப்பாவுக்கு அப்படி இருக்க முடியாது இல்லையா, அதனால் அவளுக்காக வந்துட்டு தக்காளி தொக்கு அண்ட் தோசை செஞ்சுருந்தேன். இந்த தக்காளி தொக்கு ஈஸியாக 2 நிமிஷத்தில் சட்னி பண்ணிடலாம். இது எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போகிற செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மடமடன்னு வந்துட்டு சமையல் வேலையெல்லாம் வந்துட்டு நான் முடிச்சுட்டேன். சமையல் எல்லாம் முடித்ததுக்கப்புறமா வந்துட்டு சாமி ரூம் போயிட்டு சாமி படத்தெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு அதை வந்து எடுத்து வச்சு அதை வந்து அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பிளாக் கலரில் இருக்க பெரிய வெங்கடாஜலபதி சிலையும் அந்த சின்னதாக இந்த கோல்டில் இருக்குல்ல, இது ரெண்டுமே நான் திருப்பதி போகிறப்ப வாங்கியிருந்தேன். ரெண்டுமே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்குங்க. அப்புறம் சாமிக்கு பூ வச்சு அலங்காரம் பண்ணிட்டு தண்ணி தீர்த்தம் வச்சு படையல் போட வந்து ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் காரத்துக்கு வந்து பருப்பு வடை வந்து செஞ்சுருந்தேன். இலை கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனால அது கரெக்டாக வைக்க முடியலங்க. அப்புறம் வழக்கம் போல் வந்து சாதம் வச்சுருந்தேன். சாதத்தை இலையில் போட்டு வந்து தழுவு போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். பூசணிக்காய் பொரியல் பண்ணலான் தான் பிளானில் இருந்தது. ஆனால் பூசணிக்காய் எங்களுக்கு கிடைக்கவே இல்லைங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வாழைக்காய் பொரியல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு பருப்பு பண்ணோம். ஆக்சுவலி இந்த பருப்பை வேக வைக்கும்போது ஃபுல்லாக தண்ணி வெளியே வந்துடுச்சு. நான் வந்து 6 விசிலுக்கு பதிலாக வந்துட்டு 4 விசில்லே ஆஃப் பண்ணிட்டேன். நான் பருப்பு வெந்திருக்காது என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். நல்ல வேளை பருப்பு நல்லா வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் உப்பு பருப்புக்கு சர்க்கரை அண்ட் then வந்துட்டு பருப்பு பாயாசம் வச்சுட்டு அது கூடவே வந்துட்டு தயிர் அண்ட் ரசம் வந்து ஊற்றியாச்சு. இந்த பருப்பு பாயாசம் வந்து நாட்டு சர்க்கரையில் வந்து நான் செஞ்சிருந்தேன். அதனால தான் இந்த கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வந்துட்டு வச்சாச்சு.
தென் வந்துட்டு இது கூடவே வந்துட்டு எலுமிச்சை பழம் வந்து 2 வச்சாச்சு. அப்பாடா எல்லாம் வச்சாச்சு, இனி வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னமோ ஒன்று குறையுது, நம்ம என்ன வைக்கல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி எல்லா லிஸ்ட்டு போட்டு எழுதி வாங்கிட்டு வந்தாச்சு. என்ன மிஸ் பண்ணோம் அப்படின்னு தெரியல, நாங்களும் யோசிச்சுட்டே இருந்தோம். பருப்பு ஒழுங்காக விசில் வராமல் தண்ணி ஃபுல்லாக வந்தப்பே நான் வந்து ரொம்ப அப்செட் ஆகிட்டேங்க. என்னடா இது, நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சிட்ருக்கோம், இது ஒழுங்காக வரலன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு. நல்ல வேளை அது ஒழுங்காக வந்துருச்சு. சரி, வந்த இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சா இப்போ ஏதோ மிஸ் ஆகுது என்னென்னு பார்த்தா நாங்கள் தேங்காய் வந்துட்டு வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அது வந்துட்டு வைக்கவே இல்லை. அது எங்கே போச்சுன்னே எனக்கு தெரியல. அதை வந்துட்டு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 minutes தேடிட்டே இருந்தோம். அப்புறம் கடைசியில் பார்த்தா வந்துட்டு ஒரு கவர் கடியில், அதாவது ஒரு பேகு அதுக்கு மேலே கவர் போட்டு மூடி இருந்தனால எங்களுக்கு தெரியல. ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி அதை வச்சு உடச்சி சாமி வந்து கும்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லாத்தையும் எடுத்து ப்ராப்பராக வச்சு கரெக்டாக எல்லாம் கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் தாங்க மனசுக்குள்ளே அப்பாடான்னு ஒரு நிம்மதியே வந்தது. யூஸ்வலாக 1 o'clockலாம் நாங்கள் கும்பிட்டு முடிச்சிடுவோம். அன்றைக்கி வந்து 2:30க்கு மேலே ஆயிடுச்சு. என்னடா எல்லாம் சொதப்பி வருதுன்னு நான் யோசித்தேன். வடை கூட வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இல்லாமல் கொஞ்சம் நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சாச்சு. அது வருமானு டவுட்லேயே போட்டோம், ஆனால் வந்துடுச்சு. அண்ட் நான் என் ஹஸ்பண்ட் அண்ட் பாப்பா நாங்கள் 3 பேர் தான் இருக்குன்றனால நான் வந்து நிறைய ஐட்டம்ஸ் பண்ணி வேஸ்ட் பண்ண மாட்டேன். கொஞ்சமாக மட்டும் எங்கள் அளவுக்கு செஞ்சுட்டு அதை வந்து நாங்கள் சாப்பிடுவோம். ஒன்று சொல்லுவாங்களே, perumal நிறைய சோதிப்பார் ஆனால் கைவிட மாட்டார்னு. என் விஷயத்தில் அது கரெக்டாக இருக்குங்க. இப்போன்னு இல்லை, எப்பயுமே அது கரெக்டாக இருக்குங்க. எனக்கு இந்த டே இப்படி தான் போச்சு, உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். பை.